ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால், பெண்களுக்கு அந்த நேரத்தில் அதிக வலி ஏற்பட்டால் இதுதான் காரணம். உறவின் போது பெண்களுக்கு கடுமையான வலி உண்டாகிறது எனில் அது சாதாரண விஷயம் என கடந்து விடாதீர்கள். அதுக்கு பின் பல காரணங்கள் இருக்கலாம். பெண்களுக்கு அந்த நேரத்தில் அதிக வலி ஏற்பட்டால் இதுதான் காரணம். உறவின் போது பெண்களுக்கு கடுமையான வலி உண்டாகிறது எனில் அது சாதாரண விஷயம் என கடந்து விடாதீர்கள். அதற்கு பின் பல காரணங்கள் இருக்கலாம். அவை என்னென்ன என தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கும் அது போன்ற அறிகுறி இருந்தால் கவனம் செலுத்துதல் அவசியம். கர்ப்பப்பை வாய் தொற்று. கர்ப்பப்பையின் வாய்ப்பகுதி தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தால் உறவின் போது அல்லது பின்பும் பின்போ கடுமையான வலியை உண்டாக்கும். பெண்ணுறுப்பு வறட்சி. உறவின் போது மென்மையாக இருக்க பெண்ணுறுப்பின் வாய் வாய்ப்பகுதியில் திரவம் வெளியேறவில்லை எனில் வலி ஏற்படும். முடி காயம். பிறப்புறுப்பில் முடியின் தொற்றால் பருக்கள் உண்டாகி உராய்வின் போது வலியை உண்டாக்கலாம். உட்புறத்தில் காயங்கள் இருந்தாலும் உராய்வினால் வலி ஏற்படலாம். தவறான நிலை. உறவு நிலைகளை படத்தில் பார்த்துவிட்டு அப்படியே முயற்சி செய்யாதீர்கள். புதிதாக அந்த நிலைகளை மேற்கொண்டாலும் தவறாக செய்தாலும் வலி உண்டாகும். குழந்தை பெற்ற தாய், சமீபத்தில் தான் குழந்தையை ஈன்றெடுக்கிறீர்கள் என்றாலும் வலி உண்டாகும். ஆக்ரோஷமாக உடலுக்கு மேற்கொண்டாலும் அடிவயிற்றில் பிறப்புறுப்பில் வலி உண்டாகும். பாலியல் தொற்று. பலருடன் உறவு மேற்கொள்பவர்கள் எனில் அதன் தொற்று ஏற்பட்டு ஏற்பட்டிருந்தால் வலி உண்டாகலாம். ஒருவருடன் உறவு வைத்துக் கொண்டாலும் சில நேரங்களில் தொற்று ஏற்படலாம். கருத்தடை பயன்பாட்டில் சிக்கல். ஆணுறையை சரியாக அணியவில்லை என்றாலும் பிறப்புறுப்பிற்குள் சென்று வலியை உண்டாக்கலாம். விருப்பமின்மை. உறவில் விருப்பமில்லை எனில் பெண்களின் பிறப்புறுப்பு ஆண்களுக்கு இணைந்து கொடுக்காது. பிடிப்புடன் இருக்க இருக்கும். அந்த சமயத்தில் நுழைய முடியாமல் வற்புறுத்தும் போது வலி ஏற்படும். பயம், பதட்டம். உங்களுக்குள் தாழ்வு மனப்பான்மை, பயம், பதட்டம் போன்றவை இருந்தாலும் அந்த உறவை அசௌகரியமாக்கும். அந்த சமயத்தில் உறவு மேற்கொண்டாலும் அதிக வலி கொண்டதாக இருக்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிவேதா. நன்றி.